நிறைய இடங்களுக்கு நாங்கள் போகிறதுனால நிறைய விஷயங்கள் ஈஸியாக பார்க்க முடியுது. உங்களுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனை எதனா இருந்ததுன்னா ஒரு 30 நாளில் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோரிக்கை சீட்டு எழுதி கட்டணும் ஒரு குதிரையோட காலில். அப்படி கட்டினீங்கன்னா அந்த கோரிக்கை சீட்டில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள் ஒரு 30லேருந்து 48 நாட்களுக்குள்ளே நிறைவேறும். அப்படி நிறைவேறுச்சுன்னா தயவுசெய்து வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபர் வரணும். இல்லாட்டி நாங்கள் கட்டினா நாங்கள் போய் அந்த கயிறை கழட்டிடணும். நீங்கள் ஒரு வேண்டுதல் வேலை ஆச்சுன்னா கழட்டி விட்றீங்க எல்லாரையும். அந்த மாதிரி இந்த தெய்வத்துக்கிட்ட கழட்டி விட முடியாது. ஒரு கோரிக்கை சீட்டு எழுதுறீங்க, வேலை நடக்கும். வேலை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கோரிக்கை சீட்டை வந்து கழட்டி விடணும். இல்லாட்டி இந்த தெய்வம் வச்சு செய்யும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க, கோரிக்கை சீட்டு எழுதணும்னு நினைக்கிறவங்க இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் சார்பாக போய் 3 கோரிக்கையை எழுதி கட்டிட்டு வருவோம். 30லேருந்து 48 நாட்களுக்குள்ளே நடக்கும். காணிக்கை உண்டு.